ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக முறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது யோகா லெவல் ஒன் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அதாவது இது இதில் சின்ன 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 ஆசனங்கள் இருக்கும், எளிமையான முத்திரைகள் இருக்கும், ஒரு சின்ன மூச்சு பயிற்சி இருக்கும். எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக அமைந்துள்ளது. இதன் மூலமாகவே நம்ம உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக இயங்க வைக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு குதிங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி குதிங்கால் வலி, பாத எரிச்சல் இல்லாமல் இருப்பதற்கும், அது மாதிரி கான்சன்ட்ரேஷன் நிறைய பேருக்கு இல்லை. சற்று ஐம்பது அறுபது வயதை தாண்டியவுடன் மெமரி பவர் குறையுது. இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே மெமரி பவர் குறையுது. என்ன காரணம்? அவங்க தொடர்ந்து செல்ஃபோன் பார்க்குறாங்க. அது தொடர்ந்து ஃபோனை நம்ம பல மணி நேரம் பார்க்கும் பொழுது நம்ம பிரெயின் செல்லுக்கு பிராண ஆற்றல் குறைய ஆரம்பிக்கின்றது. அப்போ அதை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை, இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சி. லெவல் ஒன்றுன்னு கொடுக்கறது எல்லோருக்கும் ஏற்ற பயிற்சி. மாணவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். சுறுசுறுப்பாக வாழலாம், உற்சாகமாக வாழலாம், பாத எரிச்சல், பாத வலி இல்லாமல் வாழலாம். சற்று வயதானவர்கள், சில நபர்களுக்கு நடக்கும் பொழுது பத்தடி நடந்தோன்னே நடக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி உள்ளவர்களுக்கும் பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கக்கூடிய வகையில் இந்த பயிற்சி அமைச்சிருக்கிறோம். காலையில் எழுந்தவுடனே காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு டென் மினிட்ஸ் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே லெவல் ஒன்றில் இப்போ மூன்றாவதாக பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு டைமே இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கலாம். திங்கக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்று, அந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்தே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நின்ற நிலையில் தடாசன நிலைகளை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கிடணும். ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். Normal breathing. இப்போ சாதாரண மூச்சில் ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கை பொறுமையாக கீழே போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ சாதாரண மூச்சில் கை நல்லா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இது முதல் நிலை. இதில் முதல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம பேலன்ஸோடு நிற்க கற்றுக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு காலுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கணும். இப்போ அந்த தடாசன நிலைக்கு போகிறோம். கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள், பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். வயதானவங்க ஒரு செவரில் சாஞ்சிக்கிட்டே பயிற்சி பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு காலுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ கையை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அடுத்த பயிற்சி, ஒரு கையை நார்மல் ப்ரீத்திங்கில் அப்படி ரொட்டேட் பண்ணுறாங்க. சாதாரண மூச்சில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு முறை. இப்போ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் நார்மல் ப்ரீத்திங்கில் பொறுமையாக அப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கை நார்மல் ப்ரீத்திங் சாதாரண மூச்சில் கிளாக் வைஸ் ஒரு அஞ்சு, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு அஞ்சு. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுட்டு நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் அப்படி பொறுமையாக கிளாக் வைஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை ரெண்டு சைடில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி ப்ரீத்திங் மட்டும் நார்மலாக ப்ரீத்திங் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கையினால் காதை மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி இழுத்து விடுங்க. காதை மேலேருந்து அப்படி மெதுவாக இழுத்துட்டே வாங்க. அந்த காது நுனியை பிடிச்சி நல்லா கீழே லைட்டாக இழுத்து விடுங்க. மீண்டும் மேலேருந்து அப்படியே வந்து காது நுனியை பிடிச்சிட்டு நல்லா இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சோடு சேர்ந்து தடாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கையை மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புறங்க. கை கீழே வச்சுக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மேலே ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ கையை எப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிகிட்டே relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியிட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அமர்ந்த நிலையில் இதோடு ரிலேட், இதோடு தொடர்புடைய ஒரு முத்திரைகள் பண்ண பார்க்க போகிறோம். இது அமர்ந்த நிலையில் பார்க்க போகிறோம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆதி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டவரல் உள்ள மடிச்சுக்கோங்க. நாலு வரல அப்படி மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. நாலு வரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முதிரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவங்க சுகாசனத்திலே பண்ணிடலாம். ஆதிமுத்திரை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். லிங்க முத்திரை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அனுசாசன முத்திரை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சிகளை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது லெவல் ஒன்னாக பார்த்துருக்கோம். அதில் நம்ம மூன்றாவது பகுதியை பார்த்துட்டு வரோம். ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். குதிங்கால் வலி, பாத எரிச்சல், நரம்பு மண்டலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய நிலை கிடைக்கும். காலையில் முழிக்கும் பொழுதே நல்ல சுறுசுறுப்பாக உற்சாகமாக முழிக்க முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.